ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் முருகா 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 என்று முருகனை நாம் வணங்குகின்றோம். முருகா என்ற சொல் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதிலுள்ள பொருளை நாம் இன்று தெரிந்து கொள்வோம். முருகா என்றால் மூ என்று உச்சரிக்கும்போது முகுந்தன் நமது முன்னே வந்து நிற்பார். ரு என்றால் ருத்ரன் சிவன் முன்னே வந்து நிற்பார். ரு என்றால் ருத்ரன் சிவன் நம் முன்னே வந்து நிற்பார். கா என்றால் காலத்தில் படைப்பவன் பிரம்மன் கமலத்தில் பிறந்தவன். மும்மூர்த்திகள் ஒன்றாக இணைந்த சொல்லே முருகா. நாம் முருகா என்று உச்சரிக்கும் போது முருகனை மட்டும் நாம் வணங்குகிறோம் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு தவறான ஒரு தகவலாக பரவியுள்ளது. ஆனால் அது அப்படியல்ல. முருகா என்று சொல்லும்போதே மும்மூர்த்திகள் ஒன்றாக சேர்ந்து முருகனுடைய வடிவில் நமக்கு காட்சி கொடுப்பார்கள். முருகா என்று வணங்கும்போது இந்த கலியுகத்தில் மும்மூர்த்திகள் செய்யும் தொழிலே படைத்தல், காத்தல், அழித்தல். அழித்தல் என்பது கர்ம வினைகளை நம்மிடமிருந்து அழித்தலே அழித்தல் என்ற பொருளாகும். அதை நாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். முகுந்தன் செல்வத்தை பெருக்கி தருபவர், ருத்ரன் அழித்தல் தொழிலை செய்பவர். நம் கர்ம வினைகளை அழிப்பதனால் ருத்ரன் அழித்தல் என்ற பொருளுடன் விளங்குகிறார். படைப்பவர் பிரம்மன். காலத்தில் நம்மை படைப்பதால் பிரம்மன் படைக்கும் தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். மும்மூர்த்திகள் செய்யும் தொழிலை முருகா என்று மந்திரத்திலேயே ஒலித்துள்ளது. அப்போது நாம் தனித்தனியாக வணங்கும் மும்மூர்த்திகளின் சொரூபமே முருகா என்ற பொருளின் அடக்கம். நம் முருகா என்று வணங்கும்போது மும்மூர்த்திகள் ஒன்றாக இணைந்து முருகன் ரூபத்தில் இந்த கலியுகத்தை காத்து வருகிறார்கள். ஆதலால் நாம் முருகனை வணங்கும்போது மும்மூர்த்திகள் முருகன் உள்ளே இருந்து நமக்கு சகல செல்வங்களையும் தந்து நன்றாக வாழ்வளித்து வாழ்வாங்கு வாழ்வதற்கும் முருகா என்ற சொல் நமக்கு பிரணவ மந்திரம் போல் இந்த கலியுகத்தின் மந்திரமே முருகா முருகா. முருகன் என்றால் அழகன், ஆளும் திறனும் ஆன்மீக சிந்தனையும் வீரமும் வெற்றி நடை போடவும் இந்த கலியுகத்தில் நாம் வாழ்வாங்கு வாழவும் முருகன் முன்னின்று அனைவரும் காக்கின்றார். ஆதலால் முருகா என்ற சொல்லுக்கு மும்மூர்த்திகள் அடக்கம் என்பதே இந்த முருகனின் மந்திரமாகும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன் வாழ்க வளமுடன் அனைவரும்.